வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் Udhayanidhi Stalin தலைமையில் தொடங்கியிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார். இது தொடர்பாக கடந்த 10 நாட்களுக்கு முன்பு இதே மாநகராட்சி அலுவலகத்தில் சென்னை ரிப்பன் பில்டிங் ரிப்பன் மாளிகையில் அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் தலைமையில் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் இந்த சென்னையை சுற்றி உள்ள 16 சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள், மண்டல அதிகாரிகள் உள்ளிட்டோர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன, இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்குமாறு அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படிங்கிறத குறித்துதான் தற்போது இந்த அடுத்த கட்ட ஆய்வுக் கூட்டம் என்பது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் தெரிவித்த கருத்துக்கள், அதுபோல என்னென்ன எதிர்கொள்ள வேண்டிய தேவைகள் என்னென்ன இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து தெரிவித்த அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதா, அதிகாரிகள் தரப்பில் என்னென்ன மாதிரியான விளக்கங்கள் இப்பொழுது தரப்போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த கூட்டத்தில் வந்து அமைச்சர் Udhayanidhi Stalin கேட்க உள்ளார். இந்த என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, தாழ்வான பகுதிகள் எவை, மழைநீர் தேங்கினால் எந்தெந்த இடங்கள் பாதிக்கும் அப்படிங்கிறத குறித்தும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினரும் தெரிவித்திருக்கிறாங்க. அதன் மீது அதிகாரிகள் என்னென்ன இப்போது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், அந்த இடங்களில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்காக என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டுள்ளது, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது அப்படிங்கிறத குறித்து அதிகாரிகள் தெரிவித்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் என்பது தொடர்ந்து இன்னும் சில மணி நேரங்கள் நடைபெறும். சென்னை நகர் முழுவதும் இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு அரசு இயந்திரங்களும் அரசு அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் எல்லாரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை கருத்தில் கொண்டுதான் இந்த இரண்டாம் கட்ட கூட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக அமைச்சர் Udhayanidhi Stalin தலைமையில் ஆய்வுக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தகவல்கள் தந்தமைக்கு நன்றி மணிகண்டன்.